Hi friends, welcome back to Sri Cooking Channel. இன்றைக்கி வந்து சொரக்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து அண்ணா வீட்டு தோட்டம். எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக சொரக்காய் பொரித்து சமைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி, அண்ணா வீட்டு தோட்டமே இருக்கே, அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி வந்துட்டேன். அக்கா வந்து இப்போ தான் சொரக்காயெல்லாம் பொரித்து வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது வேணாலும் எடுத்துக்கலாம், நமக்கு பிடிச்சிருந்தா செடியிலையும் பறிச்சுக்கலாம். அந்த சௌரியம் வந்து அண்ணா வீட்டு தோட்டத்தில் தான் கிடைக்கும். அதனால் வந்தாச்சு. நானும் ஒவ்வொரு காயாக பார்த்துட்டு இருந்தேன். எது நல்லா பிஞ்சு காயாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பொறிச்சிக்கலாம் அப்படின்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய காய்கள் இருந்துச்சு. இங்கே பார்த்தோம்னா 2 காய் ஜோடியாக இருந்துச்சு. சரி, சொரக்காய் பஜ்ஜியும் பொரியலும் செய்யலாம். எனக்கு பஜ்ஜி போடுற ஐடியாவே இல்லை. ஆனால் ஃப்ரெஷ்ஷான சொரக்காயை பார்த்தோன்னே பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நானும் ஒவ்வொன்றா எது பிஞ்சாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நான் வரப்போ அப்போ தான் சொரக்காய் செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுருந்தாங்க. நல்லா ஈரமாக இருந்தது. இந்த சொரக்காய் வந்து விதைக்கி விட்டுருப்பாங்க போல், நல்லா கெட்டியாக இருந்துச்சு, முத்தி இருந்தது. தூக்கவே முடியல, அந்தளவுக்கு நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. எல்லா சொரக்காயும் ஓரளவுக்கு பொறிச்சிட்டாங்க. கடைக்கு கொண்டு போகிறதுக்காக, அதாவது ஈரோடு மார்க்கெட் கொண்டு போகிறதுக்காக பையில் போட்டு வச்சுருந்தாங்க. வாங்க அந்த சொரக்காயில் ஏதாவது பிஞ்சாக இருக்கான்னு போய் பார்ப்போம். அது வந்து நார்மலாக எல்லாமே பிஞ்சு முத்தினக்காய் எல்லாமே கலந்து தான் இருந்தது. இதுலேயே ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இன்னும் 2 இடத்துல பொறிச்சு வச்சுருக்காங்க, அதையும் போய் பார்க்கலாம், பிஞ்சாக இருக்கா முத்தலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய கொடி படர்ந்துருந்தது. ஃபஸ்ட்டு வந்த கொடியெல்லாம் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்தது. இப்போ நல்லா தண்ணி விடங்காட்டி மறுபடியும் நிறைய தழைஞ்சு வந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு சில இலை மட்டும் பட்டு போன மாதிரி இருந்தது. இதில் வந்து குண்டு சுரக்காய், வால் சுரக்காய் எல்லாமே போட்டிருந்தாங்க. சுரக்காயை பார்க்குறப்ப அப்படியே வெள்ளரி பிஞ்சு மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது.
இந்த காயை சுத்தமாக அந்த பால் எதுவுமே தூசி எதுவுமே இல்லாமல் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஈரோடு மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு போவாங்க. வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிச்சுது. இப்போ வந்து காலையில் ஒரு 7:30 மணி தான் இருக்கும். அந்த டைம்லேயே பாருங்கள் எவ்வளவு வெயில் வந்து அதிகமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வெண்டைக்காய் தோட்டமும் இருந்துச்சு. சரி அங்கேயே போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கேயே அப்படியே போயிட்டுருக்கேன். காலங்காத்தால இந்த மாதிரி வாக்கிங் போகிறது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. என்ன வெயில் தான் கொஞ்சம் தாங்க முடியல. ஆனால் வந்து வெண்டைக்காய் காட்டில் வந்து வெண்டைக்காவே ஒன்றுமே சரியில்லை, எல்லாம் சுருண்டு ஒரு மாதிரியாக இருந்தது. எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, ஆனால் அதுலேருந்து அந்த வருமானத்தை நம்மளால் எடுக்கவே முடியறதில்ல. காய் வந்து சுருண்ட மாதிரி பூச்சி அரிச்ச மாதிரி போயிடுச்சு வெண்டைக்காய் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் புடலை விதை தான் ஊனியிருப்பாங்க போல். இப்போ தான் வந்து அப்படியே கொடி வந்து 1 2 ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் இருந்துச்சு வெண்டைக்காய். இந்த செடியே நல்லா தள தளன்னு தழைஞ்சிருந்தா வெண்டைக்காய் நல்லா பெருசாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஒரு 5 வெண்டைக்காய் போட்டாவே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். இப்போ வந்து குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. இப்போ தான் அந்த அண்ணா வந்து காய் பொறிச்சிட்டு இருந்தாங்க. வாங்க போய் பார்ப்போம் அந்த காயும். பொல்லங்காயும் ஏதோ 1 2 இருந்திருக்கும் போல். அந்த அண்ணா பொல்லங்காய் எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அதையும் எடுத்துகிட்டு பெரிய காயாக பார்த்து எடுத்துகிட்டு சரி வீட்டுக்கு போகலாம் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த மலை ஓரமாக அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை ஓரமாக தான் வாய்க்கால் இருக்குது. பொல்லங்கொடி இப்போ தான் வந்து விதை ஊனியிருப்பாங்க போல், நல்லா கொடி ஓடுது. சரி கிணத்தையும் பார்த்துட்டு போயிடலாம், கிணத்துலலாம் தண்ணி இருக்கா. அப்போ வாய்க்கால் தண்ணி வேறு ஒரு 15 நாள் விட்டுருந்தாங்க. தண்ணி ஊறியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போனேன். தண்ணியே அதிகமாக ஊறவே இல்லை. அந்த கிணத்துல ஊறின தண்ணி மட்டும்தான் இருந்துச்சு. வாய்க்கால் தண்ணி அதிகமாக ஊறி வரவே இல்லை. அதுக்குள்ளாரையே வாய்க்கால் தண்ணி வந்து நிறுத்திட்டாங்க. இந்த வெயிலில் கிணத்த பார்க்குறப்போ அவ்வளோ ஆசையாக இருந்தது. அப்புறம் பக்கத்துலேயே வந்து பலாமரம் இருந்துச்சு. அதெல்லாம் முள்ளு முள்ளாக இருந்துச்சு. கையில் நீவி பார்க்க நல்லா இருந்ததுன்னு சொல்லி நான் 2-3 டைம் நீவி நீவி பார்த்துட்டு இருந்தேன். இந்த பலாமரம் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது.
அழகாக இருக்குது பார்க்குறப்போ. இந்த இடமே அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்துச்சு. கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படி இருந்ததா என்னன்னு தெரியல. நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. மற்ற இடத்துல ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த இடம் மட்டும் அப்படியே சைலண்ட்டாக அமைதியாக ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. பஜ்ஜி செய்யவும் பொரியலுக்காகவும் ஒரு 5 சுரக்காய் பொரிச்சிருந்தேன். ஒரு பெரிய காய், மற்ற காயில் வந்து நல்லா பிஞ்சு காயை பொரிச்சிருந்தேன். அப்போ தான் பஜ்ஜி செய்கிறப்போ சீக்கிரம் நல்லா வெந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. வாசலில் வந்தால் அழகாக 2 ரோஸ் வந்து காற்றுக்கு வந்து அப்படியே அசைஞ்சிட்டு இருந்துச்சு. அதையும் அப்படியே ரசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் 7 மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன் அப்படிங்கிறங்காட்டி பாத்திரமெல்லாம் விளக்கவே இல்லை, எல்லாம் அப்படியே கிடந்துச்சு. சரி பாத்திரத்தை விளக்கிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா விளக்கிட்டு இருந்தேன். எங்களோட வீட்டு வேலை வந்து முழுசாக முடியாமல் இருக்குது. அதனால் டைல்ஸ் ஒட்டுறதுக்காக சமையல் ரூம் வந்து இப்படி வரி வரியாக கோடு போட்டு விட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். டைல்ஸ் ஒட்டுறதுக்காக கிச்சன் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. இனிமேல் ஒவ்வொன்றா கழுவி கமுத்திட்டு அப்புறம் குக்கிங் வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான்.
நான் எப்போவுமே பாத்திரம் விளக்குனதுக்கப்புறம் கட்டலில் கமுத்தி ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் தான் சமையல் ரூமில் வந்து எடுத்து வைப்பேன். அப்போ தான் இந்த பூச்சி தொந்தரவெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்காகவே தனியாக ஒரு கட்டல் வந்து போட்டாச்சு. அது குட்டி கட்டலாக ரொம்ப பழைய கட்டலாக இருந்துச்சு. அதுக்கு கைத்தை மாற்றி அதை வந்து நான் அந்த பாத்திரம் கமுத்துறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரம் விளக்குறங்காட்டி இங்கெல்லாம் தண்ணியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு சுரக்காய் எடுத்து வச்சிட்டேன். ஒன்று பஜ்ஜி செய்யறதுக்காகவும் ஒன்று பொரியலுக்காகவும் சுத்தமாக கழுவி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். எங்கள் கிச்சனில் வந்து அதிகமாக செல்ஃப் இல்லை. அதனால் வந்து நான் கொஞ்சம் பொருள்லாம் வந்து அளவாக தான் வந்து சமையல் ரூமில் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா செல்ஃப் இருந்தாச்சும் கொஞ்சம் அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் அந்த ஒரே செல்ஃபில் தான் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பொருள்லாம் கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து ஸ்டோர் ரூமில் வச்சுருக்கேன்னு வச்சுங்களேன். காய் வந்து பிஞ்சாக இருக்கங்காட்டி அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நீங்களும் ஒரு டைமாவது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காய் பொரித்து அப்போதைக்கு சமைச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த நான் சொரக்காய் பொரியல் செய்கிறப்போ சொரக்காய்க்காக தனியாக தண்ணி ஊற்றவே இல்லை. அந்த சொரக்காயே அந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பொரியலுக்கெல்லாம் நல்லா பொடுசாக கட் பண்ணது போக பஜ்ஜி செய்யறதுக்காக நீள நீளமாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் வாழைக்காய் பஜ்ஜியோட ஷேப்பில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் நீள நீளமாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த எக்ஸ்ட்ரா கட் பண்ணதையெல்லாம் நம்ம பொரியலில் சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிட்டேன்.
கடுகு உளுத்தப்பருப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாயெல்லாம் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய் அதெல்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நான் மஞ்சத்தூளும் சாம்பார் தூளும் தான் சேர்த்துருக்கேன். ஒரு சில டைமில் வந்து நான் பட்டை கிராமெல்லாம் வந்து இடித்து சேர்ப்பேன். அது வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கறி வறுத்தா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கறி சுவையில் இருக்கும். இப்போ சாம்பார் தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தக்காளியும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்தா நல்லா தண்ணி விடுன்னு வச்சுக்கங்களேன். பாருங்கள், இதுலேருந்து வந்த தண்ணியே இந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்கவே இல்லைன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் தேங்காய் பூ சேர்த்து அதுக்கப்புறம் கிளறி இறக்கியாச்சு. சொரக்காய் வந்து ரொம்ப வர வரன்னு வறுக்காமல் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி சத சதன்னு தான் வச்சுருந்தேன். அப்போ தான் சாப்பாட்டோட நாம்பி சாப்பிட நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் நான் அன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு தான் வீட்டில் இருந்துச்சு. சரி பஜ்ஜி போடலான்னு சொல்லிட்டு பஜ்ஜி போட ஆரம்பித்தாச்சு. போடுறப்ப அப்படியே வாழைக்காய் பஜ்ஜி மாதிரியே இருந்ததுங்க. பாருங்கள், அவ்வளோ நல்லா வந்திருந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு டைம் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜியெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இதுக்கு மேலே சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். இன்றைக்கி என்ன மெனுன்னா நார்மலாக சாப்பாடு, அதுக்கப்புறம் பொரியல், பஜ்ஜி, அப்புறம் தயிர், அவ்வளோதான். மத்தியானம் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குங்காட்டி சிம்பிளாக இந்த லஞ்சோட முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங் my video friends.